அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, மக்களின் தலைவியாக, உங்களின் தலைவியாக, நாளை எதிர்காலத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிறந்த தலைவியாக, ஏழை எளிய மக்களின் எளிய மகளாக நின்று பணியாற்றுவேன். என்றென்றைக்குமே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு ஒரு பாதுகாவலனாக இன்று வரை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது இணையதளம் பாதுகாவலன் சட்டம் முறைப்படுத்தப்படும். இதனால் தேவையற்ற பதிவுகளை இன்றைக்கும் இணையதளத்தின் மூலம் பதிவு செய்து கொண்டிருப்பவர்கள், தேவையற்ற பேச்சுக்களை பதிவு செய்வர்கள் அனைவருக்குமே இச்சட்டம் மிகப்பெரிய ஒரு வன்கொடுமை சட்டத்தின் கீழ் அவர்கள் சிறைக்கு செல்லும் அந்த சூழ்நிலையும் ஏற்படுத்தும். இன்றைக்கும் பெண்களையும் குழந்தைகளையும் தகாத வார்த்தைகளால் பதிவு செய்து கொண்டிருப்பவர்கள் மீது அவர்களுடைய ஆவணங்கள் முழுமையாக பறிக்கப்பட்டு சிறைக்கு செல்லக்கூடிய அந்த திட்டமாக அமலாக்கம் செய்யப்படும். இன்றைக்கு எந்த சூழலிலும் யாரை வேண்டுமானாலும் தகாத வார்த்தை பயன்படுத்தலாம் என்ற இணையதளம் கண்டிப்பாக மாற்றி அமைக்கப்படும். இனி வரும் காலங்களில் இது போன்ற பெண்களையும் குழந்தைகளையும் அச்சுறுத்தும் இணையதளமாக இருக்கப்படாது, முறைப்படுத்தப்படும். கண்டிப்பாக தேவையற்ற குற்றங்கள் குறைக்கப்படும். இன்றைக்கும் குழந்தைகளுடைய ஒவ்வொரு குழந்தைகள் கையிலும் இந்த தொலைபேசி இருப்பதால் ஒரு அச்சுறுத்தும் ஆயுதமாக இணையதளம் மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த இணையதளம் பாதுகாவலன் சட்டத்தின் மூலம் முறைப்படுத்தி மக்களை ஒரு பாதுகாப்பின் கீழ் கொண்டு வந்து அனைத்தையுமே திறன்பட செயல்படுத்தப்படும் என்பதை இங்கு வலியுறுத்துகிறேன். நன்றி.